அப்ப கீத்தம்பு நான் தாண்டா பால்காரன்.
டேய் வந்தேன்டா பால்காரே. அது முகரே பாத்து
அதான பாடுங்கடா.
வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன். ஒரு
வந்தேன்டா பால்காரன், அடடா பசு மாட்டை கட்டி பாட போறேன்.
பசு மாட்டை பத்தி பாட போறேன், ஒரு பாட்டு கட்டி ஆட போறேன். அட புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும், உன்னால முடியாது தம்பி.
உன்னால முடியாத தும்பி
பாதி புள்ள பிறகுதப்பா பசும்பால தாய்ப்பால நம்பி.
நம்பியா,
வந்தேன்டா பால்காரே, அடடா
அடடா பசு மாட்டை கட்டி பாட போறேன். ப்ரோ தூங்காதீங்க ப்ரோ, கொஞ்சம் வாலி ஏற்றி வைங்க ப்ரோ. ஓலே
டேய் பால்ரா.
பாலு மயிறு
டேய் தயிர் தயிர்.
தயிர் அப்புறம் முட்டி முட்டி
ஆமா முட்டி என்னடா சொல்ற?
கை நெய்யடா.
ஆ அதான் பார்த்தேன்.
ஆமாம்மா வாங்கம்மா வாங்க, எப்பயும் வர வேண்டியதாம்மா வந்திருக்கு, எப்பயும் நிற்கிற கிழமை நிற்கிது. வாங்கம்மா வாங்க, உங்கள் ஊரை தேடி வந்திருக்குமா, உங்கள் ஊரை தேடி வந்திருக்கேன். வாங்கம்மா. ஓத்த லிட்ரு பதினஞ்சு ரூபா, ஒரு லிட்ரு பதினஞ்சு ரூபா.
டேய் ஒரு லிட்டரு ஒரு லிட்டரு
வாங்கம்மா வாங்க.
ஏப்பா
பால் என்ன ரேட்டு?
நல்ல மாடாவாடா வந்திருக்கு.
சூப்பர் மாடுறா. டேய் பத்து லிட்டரு பீச்சுறோம் போலடா.
ஆமா நிறைய பத்து லிட்டரா?
நீ ஒரு பக்கம் அளந்தாலே போதும், ஒன்றரை லிட்டர் வந்துடும் ஒரே நாள்.
எனக்கு மூணு சொட்டுக்கு மேலே வராதும்மா.
ஓ கர்மா.
நீ
ஆமாம், இங்கே என்னத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து பெரிய பால் வியாபாரிம்மா.
சரிங்க.
அன்னைக்கு இப்படி தான்டா கருப்பு பால் போய் ரெண்டரை மணிக்கு எத்திரிச்சு போய் கறந்துட்டேன்டா.
ஆ சரி,
விடிய விடிய ஒரு அஞ்சு மணி வரைக்கும் கறந்துட்டேன்டா. ஒரு ஐம்பது லிட்டரு கறந்துட்டேன்டா.
என்னடா சொல்ற?
விடிய காலையில் ஊரே சேர்ந்து செருப்புக்கிட்ட வத்து வத்துன்னு அடிச்சாங்கடா.
என்ன சொல்ற?
ஆமாடா, நான் வாங்கி கொடுத்த மாட்டில் கறக்கிற கொடுத்து விட்டு அடுத்த மாட்டில் போய் கறந்தேன்.
என்னடா சொல்ற?
அப்போ செருப்புட்டு அடிக்காம என்ன செய்வாங்க?
ஆமா
அதுவும் போய் இந்த பாச்சாமத்தில் மூணு மணிக்கு எந்திரிச்சு போயிருவேன் பால் கறக்க.
பால் கறக்க.
தெரியாத ஊரில் மாடை வாங்கி கொடுத்து போட்டுட்டா பால் கறக்க போயிட்டேன்டா. விங்கு விங்குன்னு வண்டியில் மூணு மணிக்குள்ள சட்டியோடு போய்கிட்டு இருக்கேன், கறந்துரும்னு சொல்லி போய்கிட்டு இருக்கேன்.
சரி. ஆ சரி.
அப்போ பார்த்தா அந்த ஊரில் வந்து ஆள் புழக்கம் இல்லாத ஊர், ஆள் புதுசாக போனால் அங்கே முறப்பாங்க புழக்கடா.
ஆ
நானும் ஆள் விங்கு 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 விங்குன்னு போய்கிட்டு இருந்தவன்டா நடந்து.
சரி.
ஊரில் எவனை திருட்டு முண்டை வந்துட்டேன் புழக்கடான்ட்டு விளக்க மாதிரி அடிக்கிறாடா வத்து வத்துன்னு என்னைய போட்டு.
ம் உனைய போட்டேன்.
ஆமாம், ஆனால் நான் பெரிய பால் வியாபாரி.
ஆமா
ஆமாம், நான் என்கிட்ட வாங்கி குடிச்ச ஆளு அப்புறம் இன்னைக்கு ஆள் அப்புறம் குச்சிடிக்கா இருக்குங்க.
குச்சிட்டிக்கா இருக்காங்களா?
ஆமாம், யாருக்கு பால் தேவைப்படுனாலும் வாங்க, உள்ளே வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. ஆ
என்கிட்ட பால் வாங்கி குடிச்சுன்னா கல்யாணம் ஆகாத அப்புறம் கல்யாணம் ஆகும், டைவர்ஸ் ஆகும்.
கல்யாணம் ஆனவங்களுக்கு
ஏய்
குழந்தை பிறகு குழந்தை பிறக்கும்.
சரி
ஆமாம், குழந்தை பெ பெற வேண்டிய ஆளுகளுக்கு குழந்தை பிறக்கும்.
சரி
என்கிட்ட வாங்கி குடிச்சிங்கன்னா பூரா ரெட்டை ரெட்டை பிள்ளையாக பிறக்கும்.
சரி. அப்போ நான் ஒரு ஆளுக்கு குழந்தை பிறக்கணும்.
ஆமாம், ஒரு ஆள் குழந்தை பிறக்கணுமா?
ஆமாம்.
அந்த வீட்டுக்கு மட்டும் என்னை கூட்டி போய் ஒரு நாள் விடுங்க.
ஏன்
அதோட குழந்தை பெற்றுருவாங்க.
உண்மையிலேயே அதுக்கு தானே கூட்டு போனோம்.
ஆமாம்,
வாங்க வாங்கடி வாங்கடி பொண்டுகளா உள்ள செண்டுகளா கும்மி அடிச்சு குழவைய போட்டு அம்மனை வாழ்த்த வாருங்கடா.
இந்த கிளம்பிட்டாங்கடா. இந்த பாட்டை எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பையன் பண்ணேன்.
எப்படி பண்ணியா?
யாரு?
வாங்கடி வாண்டடி பொண்டுகளா பாடிட்டு இந்த அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த பாட்டை மறுபடியும் பாடுமா?
வாங்கடி வாண்டடி பொண்டுகளா வாசமுள்ள செண்டுகளா கும்மி அடிச்சு.
ஆ சரி, இந்த பா இந்த வரைக்கும் தான் சொன்னியா? குண்டியை அடிச்சு.
நீ ஏய் என்ன பாட்டு என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? ஆ குத்துனா செத்து போவ நீ.
ஏமா ரெண்டு ஒரு லைனு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிருச்சுமா.
ஆ ஒரு லைன் சிரிப்பு ஆகுமா? ஒரு பிள்ளைக்கு பொம்பளையாலே இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு குழந்தை பிறக்கணும். குடித்த பாலெல்லாம் எந்த பாலையாவது குடித்தா உடனே பிள்ளை பிறக்கும்னு சொன்னேன். அப்போ நான் சொன்ன ஆளுக்கு பிள்ளை பிறக்கணுமா?
நீ போடா, நான் பாத்துக்கிறேன், போடா.
ஏப்பா வாடா சாமி, ஏ வாடா, அவனை அடிக்க மாட்டேன்டா, என் காலை பொத்து விட்டடா. ஐயோ
ஐயா தோடு மூக்குத்தி கொலுசு இருந்துச்சுன்னா தயவு செய்து பார்த்துங்க. செருப்பு கிருப்பு அம்பிட்டு கலாண்டு போயிடுவேன்.
இந்த வாடி வச்சிருச்சு கட்டு. ஏன் இவனை கூட்டத்துக்குள்ளே விடாதீங்க. பொம்பளையாளு காலு கழுத்தில் இருக்கிறதெல்லாம் பத்திரமா இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஆம்பளையாள் வாட்சி மோதிரம்லாம் பத்திரமா இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்படியே சுருட்டி வேட்டியில் உள்ளே வச்சுட்டு போயிடுவேன் பார்த்துக்கோங்க. ஏன் வாடா மகனே, அப்படி சூப்பர்
குச்சு குச்சு.
தம்பி.
இந்த லைட் எதுக்கு வச்சிருக்கேன்னா, எனக்கு கரெக்டாக பன்னெண்டு மணி மேலே கண்ணு தெரியாது.
எதுக்கு? சரி
லைட்டை அடிச்சுக்கிட்டு லைட்டு பார்த்துக்கிட்டே வருவேன்.
ஆ சொல்லுங்க.
ஆமாம், உண்மைக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த கட்டிக்குளம்ன்ற ஒரு நாடு, அங்கே ஒரு ஜல்லிக்கட்டுன்னு எப்போ நடக்கும்.
சரி ஆமாம்
அந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து டோக்கன் வாங்கி கொடுத்தது எங்கள் அண்ணன் ராஜா அண்ணன். எங்கள் அண்ணனை என்றைக்கு மறக்க மாட்டேன்.
சரி.
நான் செஞ்ச நன்றி என்றைக்கு மறக்க மாட்டேன். கட்டிக்குளம் ஜல்லிக்கட்டு, புதுக்குளம் ஜல்லிக்கட்டு, எல்லா ஜல்லிக்கட்டுலையும் எங்கள் அண்ணன் வெள்ளிக்குறிச்சி ராஜா அண்ணன் டோக்கன் வாங்கி கொடுத்து மாடை அவர் பேர் அடைக்கூடாது. ராஜா அண்ணன் அவர்களுக்கு என்ன சார்பிலும் என்ன சேர்ந்த கலைக்குழு சார்பிலும் நன்றி நினைக்கிற வணக்கம். ஆமாம், அது என்ன ஏம்மா ஒரு ஆம்பளையான்னு கூட பார்க்காம நெஞ்சு பிடிச்சி நெஞ்சை பிடிச்சி வித்து வித்துன்னு அடிக்கிறியம்மா, ஒரு வரமுறை வேணாமா?
நெஞ்ச அப்புறம் ஆமாம், நீ ஒரு பொம்பளை ஆளு கூட பார்க்காம வாழையை தூக்கி டங்குன்னு காலில் போட்டு போட்டியா? அதுக்கு என்ன சரி?
ஆமாம்.
இப்போ நான் ஆட முடியாதே.